ஹாய், நான் மேகலா. பிரம்ம முகூர்த்த வழிபாடு. இதுக்கு முந்தின வீடியோவில் பிரம்ம முகூர்த்த வீடியோ பூஜை பண்ணி ஒருத்தவங்களுக்கு நோய் சரியாயிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுங்க வந்து பூஜை பண்ணது ஆரம்பத்தில் இருந்து இப்போ வரைக்கும் காலையில் 3:30க்கு எந்திரிச்சு பூஜை அறையில் அவங்க எப்போது எத்தனை விளக்கு ஏற்றுவாங்களோ அத்தனை விளக்கு மட்டும் ஏற்றுவாங்க. தன்வந்திரி பகவானோட காயத்ரி மந்திரத்தை 108 தடவை சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு அந்த விளக்கில் வந்து நிறையவே எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவாங்க. அந்த தீபம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் எரிய விட்டுருவாங்க. இந்த மாதிரியே தான் ஆரம்பத்தில் இருந்தே பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு 6 மாதமாக குலதெய்வத்துக்கு வீட்டோட பூஜை அறையில் ஒரு தாம்பூலத்தட்டில் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மண்ணை எடுத்து அதை கல் நீக்கிட்டு அந்த மண் வச்சு அந்த மண்ணுக்கு மேலே கல் உப்பு வச்சு அதற்கு மேலே மட்டை தேங்காய் வைக்கிறது, அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூஜை அறையில் பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போதே 10வது நாள் குலதெய்வம் அவங்க வீட்டுக்கு வந்ததாக ஒரு அறிகுறி தெரிஞ்ச உடனே வீட்டோட நிலவாசலுக்கு பூஜை பண்ண ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்த நாளில் இருந்து ஒரு நாள் விடாமல் நோய் குணமாகிறதுக்கு என்னெல்லாம் வழி உண்டோ அது எல்லாமே நடந்தது. அதாவது நோய் வந்த நாள்லேருந்து இன்னை வரைக்கும் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாலுமே நோய் குணமாகிறதுக்கு என்னெல்லாம் வழி உண்டோ அது எல்லாமே வேக வேகமாகவே எப்போதும் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறத விட இன்னும் வேகமாகவே செயல்பட்டுச்சு. இன்றைக்கி என் பையனும் நல்லாயிட்டான், சாப்பாடும் சாப்பிட்றாப்புலன்னு சொல்லி சொன்னாங்க. என்றைக்குமே தெய்வமும் நம்மளுக்கு துணை வேணும். நம்மளுக்கு நோய் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒதுங்காமல் பயப்படாமல் என்ன நம்மளால் என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியுமோ அந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்து நோயை சரி பண்ணுறதுக்கு பார்க்கணும். Thank you.